வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata 407 கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையிலுமே ஒரு தரமான வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2014 மாடலுங்க. 14க்கு 2022 கரூர் கேஜி கோச்சில் வந்து வண்டியை ரிவால்வ் பண்ணியிருக்காங்க. உண்மையுமே தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் வண்டியை பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும். சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஆர்மியை வந்து அப்படியே அவரோட ஆர்ட்டில் கொண்டு வந்திருக்காருன்னே சொல்லலாம். ஆர்டிஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு அது பெயிண்டிங் எல்லாமேவும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க, 100% இருக்கும். ரெண்டாவது இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குங்க. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 10 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 10 மாதம் லைவில் வந்துருங்க. வண்டியில் அதே மாதிரி இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் வச்சுருக்கிறாங்க. Air door, air horn, air grill வந்துருங்க. பெயிண்டிங்கு அந்த டயல் லேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கில் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே நியானில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பார்த்துருக்காங்க. வண்டி ஃபுல்லாகவே wheel arch, quarter glass, front அந்த angry bird, name board, lighting எல்லா லைட்டிங்குமே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டு கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி இந்த மேட்டு வந்து இன்ஜின் கவர் போட்டிருக்காங்களே, இதே மாதிரி வண்டி உள்ளேயும் ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. வண்டி ஓனர் வண்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாங்க. சீட்டு எல்லாமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குது. வண்டியுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். நீங்கள் பார்க்குறதான கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. அப்பல்சரி எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 43 இன்ச்சு டிவி, 2 சப்பு, ஸ்மோக்கரு, 4-வே லேசரு, தேவையான அளவுக்கு கிறிஸ்டல் பால், எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டி எடுத்திங்கன்னா அந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா அப்படியே தாராளமாக ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அந்தியூர் பக்கத்தில் வெள்ளி திருப்பூர் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. வெள்ளி திருப்பூர். நீங்கள் வண்டி பார்க்குறீங்கன்னா அங்கே தான் வரணும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 28 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக.